எடப்பாடி அருள்மிகு பிரசன்ன நஞ்சுண்டேஸ்வரர் சித்திரை தேர் நிலை சேருதலை தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியில் உள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு பிரசன்ன நஞ்சுண்டேஸ்வரர் சித்திரை தேர் திருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து நான்காம் நாளான இன்று காலை தேர் நிலையை சேர்தலை தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து வந்தனர். இந்த தேர் திருவிழாவை காண சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் குவிந்தனர். இரண்டாண்டுக்கு பிறகு எடப்பாடி பிரசித்தி பெற்ற அருள்மிகு பிரசன்ன நஞ்சுண்டேஸ்வரர் சித்திரை தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று மாலை சாத்தாபரணம் நடைபெறவுள்ளது. இதில் புஷ்ப பல்லாக்கு, கரகாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், பொய்க்கால் குதிரை மற்றும் வானவேடிக்கைகள் நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது.